வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அஷ்டமி நவமி அந்த திதியில் நம்ம எதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம், அந்த திதினா என்ன, அந்த திதிக்குரிய காரணம் என்ன என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகின்றோம். அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் ஒன்பதாவது நவமி ஆகும். ஒன்பதாவது நாள் வந்து நவமி ஆகும். நவமி திதியில்தான் ஸ்ரீராமர் அவதரித்தார். ஸ்ரீராமர் வந்து நவமி திதியில் அவதரித்ததனால் அவர் வந்து பல கஷ்டங்களை வந்து அவர் அனுபவித்தார். அரி அரியணை ஏற்கும் நேரத்தில் அவர் காட்டுக்கு செல்ல வேண்டியதாயிற்று. சீதையை பிரிந்து அவர் ரொம்ப கஷ்ட துயரங்களை அனுபவித்தார். எல்லாம் நவமி திதியில் அவர் பிறந்ததன் பலன். எனவே நவமி திதி நல்ல காரியங்கள் அந்த திதியில் அஷ்டமி நவமியில் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியங்களையும் அஷ்டமி நவமியில் செய்ய மாட்டாங்க. பொதுவாக பார்க்க போனால் வெளியில் ஊர் விட்டு ஊர் போகும் பயணங்களையும் அவங்க தவிர்த்துடுவாங்க. அஷ்டமி நவமியில் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினாலோ ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டாலோ அது வந்து டக்குன்னு முடியாது, இழுத்தடிச்சுக்கிட்டு இழுப்பறின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த விஷயங்கள் வந்து இழுப்பறியாக ஆகிவிடும். அதனால் அஷ்டமி நவமியில் யாரும் செய்ய மாட்டாங்க. அஷ்டமி நவமி நாட்களில் செய்யும் காரியங்கள் வந்து இழுப்பறியாக இருக்கும். அன்றைய தினம் எதிர்மறை எண்ணங்கள்லாம் நமக்கு தோன்றும். அதனால தான் அஷ்டமி திதியில் வந்து எல்லாருமே அஷ்டமி நவமியில் எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டாங்க. நவமி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும். அஷ்டமி நவமி தினங்களில் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். அந்த திதிகளையும் புறக்கணித்து விடுவார்கள். இதனால் அஷ்டமி நவமி திதிக்கு வந்து ரொம்பவே மன வருத்தம் ஏற்பட்டது. அவங்க வந்து மகாவிஷ்ணுவிடம் தங்களின் நிலைமையை கூறி கவலைப்பட்டார்கள். அப்போ மகாவிஷ்ணு சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் திதியை எடுத்து போற்றி துதிக்கும் நாள் வரும் என்று அவர் உறுதியளிக்கிறார்.
வாசுதேவ தேவகி மகனாக அஷ்டமி திதியில் கிருஷ்ண பகவான் அவதரித்தார். கிருஷ்ணர் வந்து அஷ்டமி திதியில தான் அவர் வந்து பிறந்தார், அதாவது அவதரித்தார். அன்றைய தினம் வந்து கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி தினம் என்று அந்த அஷ்டமி நாளில் கிருஷ்ணர் பிறந்ததனால் அன்றைய தினம் வந்து கொண்டாடப்படுகின்றது. நவமி திதியில வந்து காவல் தெய்வம் வழிபாடு, காவல் தெய்வம், எல்லை தெய்வம் வழிபாடுகள் செய்யப்படுகின்றது. நவமி அன்று சண்டி ஹோமம் வளர்ப்பது, சண்டி ஹோமம்ன்றது ரொம்ப பெரிய ஹோமம், இருக்கிறதுலே அது பெரிய ஹோமம். அந்த சண்டி ஹோமம் வந்து நவமி அன்று நடத்தினா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. நவமி திதியில் எதிரிகளை வெல்ல முடியும். அஷ்டமி நவமி அன்று நாம் சரஸ்வதி தேவியை வணங்கி நாம் ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டோம்னா அனைத்தும் சுபமாக முடியும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால் அஷ்டமி நவமி திதிகள் வந்து தெய்வத்திற்கு உகந்ததாக தான் சொல்லப்படுகிறது. இறை வழிபாட்டுக்கு உகந்ததாக சொல்ல. நாம் வந்து வாழ்க்கையில் வந்து அன்றைய அன்றாடம் நடக்கும் தினங்களில் எப்போவுமே தெரிஞ்சுக்கோங்க, அஷ்டமி நவமியில் எந்த ஒரு செயலையும் செய்யாதீங்க. அதே மாதிரி பயணங்களை, தூர பயணங்களை மேற்கொள்ளாதீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம போய் ஆகணும் என்ற சூழ்நிலை ஏற்படும் பொழுது நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழி நல்லா வழிபட்டு கொண்டு நீங்கள் செல்வது சிறப்பு. அது மட்டும் இல்லை, தூர பயணம் மேற்கொள்பவர்கள் வந்து எப்போவுமே வந்து உங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி எலுமிச்சம்பழம் வச்சு அந்த பழத்தை வந்து நீங்கள் போ போகிறீங்க போகும் பயணத்தின் போது கையில் எடுத்துகிட்டு ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போகும் பெட்டியிலே கூட நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கொண்டு வரலாம். கையில் அந்த பழத்தை வைப்பதும் ஹேண்ட்பேக்கில் வச்சு நீங்கள் கையில் வச்சிருப்பது வந்து ரொம்பவே சிறப்பு. வந்து அந்த கனி வந்து நமக்கு வந்து முழு பாதுகாப்பை கொடுக்கும். நம்ம போயிட்டு வர வரைக்கும் நமக்கு வர எதிர்மறைகளை அந்த எலுமிச்சம்பழ கனி வந்து ஈர்த்து கொள்ளும் சக்தியை கொண்டது. அதனால் நம்ம கண்டிப்பாக போய் ஆகணுன்ற சூழ்நிலையில் மட்டுமில்லை, நீங்கள் தூர பயணம் மேற்கொள்ளும் பொழுதும் இல்லை எந்த ஒரு செயலை ஈடுபடும் போதும் ஒரு எலுமிச்சம்பழத்தை சுவாமி கிட்ட வச்சு பிரார்த்தனை செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. போகிற காரியம் நல்லபடியாக முடியும். அது மட்டும் இல்லை, கண் திருஷ்டி நிறைய பேருக்கு கண் திருஷ்டி வரும். நோய் எப்போ பாரு நோய் வந்து அவங்களுக்கு வந்து வீட்டில் மாறி மாறி நோய்வாய்ப்படுவார்கள். இதற்கு காரணம் வந்து கண் திருஷ்டி.
இருக்கும் அந்த வீட்டில் நிறையா. அப்படிப்பட்டவர்கள் ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, கிளாஸ் எடுத்துக்கோங்க, கிளாஸ் ட கண்ணா கண்ணாடி டம்ளரு. அதில் வந்து நீங்கள் கல்லுப்பு போட்டுருங்க. முக்கா முங்குற அதாவது முக்கா பங்கு தண்ணீர், தூய தண்ணீர் விட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அப்படியே முழுமையாகவும் போடலாம். இல்லைன்னா நாலு பக்கமும் கீறல் போட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. நீங்கள் வாசல்லேருந்து வரும்பொழுது அவங்க வந்து அந்த கண்ணாடி கிளாஸை பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து அந்த கண்ணாடி கிளாஸை வந்து வச்சிடுங்க. தினைக்கும் வந்து இதே அந்த தண்ணியை வந்து ஓ இந்த சிங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சாமான் தேய்க்கிற அந்த இதில் நீங்கள் ஊற்றிடலாம். ஓடும் தண்ணியில் நீங்கள் ஊற்றிடலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த தண்ணியை வாஷ் பேஷனில் கூட ஊற்றிட்டு மறுபடியும் அந்த கிளாஸில் தண்ணி பிடிச்சி திருப்பி உப்பு எலுமிச்சம்பழம் போட்டுட்டு வாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை எல்லாமே வந்து அந்த எலுமிச்சம்பழம் ஈர்த்து கொள்ளும். உங்களுக்கு வர வேண்டியதை அது வாங்கி கொள்ளும். அப்போது நமக்கு வந்து அந்த உடல் நல குறைபாடு ஏற்படுறது, வீட்டில் குழப்பமான சூழ்நிலை, அமைதி இல்லாமல் இருக்கிறது எல்லாமே மாறிடும். இதை வந்து கண்டிப்பாக செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் உள்ள உறுப்பினர்களை வாரத்துக்கு இரண்டு முறையாவது சுற்றி போடுங்க. சுற்றி போடுவது ரொம்பவே நல்லதுங்க. சுற்றி போடுறதான உடம்பு முடியலன்னா கூட அவங்க எழுந்திரிச்சு நடமாடு நடமாட்டம் செய்வார்கள். அதனால் வந்து இந்த வழிமுறைகளை நீங்கள் வந்து நிச்சயமாக கடைப்பிடிங்க. இது வந்து நான் மட்டும் சொல்லலைங்க, அந்த காலத்தில் பெரியவங்க வந்து இந்த வழிமுறைகளை வந்து அவங்க வந்து காலங்காலமாக அந்த வழிமுறைகளை பின்பற்றி வராங்க. இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.